இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், வாங்க வருக. ஹலோ, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்கிறதுக்கு இங்கே வந்து டவரே கிடைக்காது. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, திருப்பதி ஆண்டவரை காட்டுறோம். எப்படி? வாங்க அப்புக்குட்டி, என்ன இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஆளாக வந்திருக்கீங்க? வருக, வணக்கம். எப்படி இருக்கீங்க நகுல்? எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பாராததை எதிர்பாருங்கள்ங்கிற மாதிரி இருக்கு. முதல் லைக் அதான், எதிர்பாராததை எதிர்பாரு. அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். டீ குடிச்சிருக்கேன், வாங்க டீ குடிக்கலாம். காலையில் சாப்பிட்டீங்களா? நான் பேசுறது கேக்குதா? என்னடா அது சத்தம் அடிச்சு? அபியும் ஏமா தும்முனது தப்பு கிடையாது. சரி, okay okay okay, too cool cool. ஓவராக வருது, நான் என்ன செய்யறது? ஒரு இடத்துல ஒழுங்கா நிற்கவா? வாங்க தீபா, வாங்க. ஹாய் ராஜி, ரெண்டாவது லைக். ஓகே, அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் எங்கே திரும்பினாலும் இந்த தண்ணி ட்ரம்மு தான் இருக்கும். தீபா வாங்க, டீ குடிக்கலாம். நான் இருக்கும் ஊரில் இன்று மாலை கரண்ட் இருக்காது. ஓகே, அதனால் கரண்ட் இல்லைன்னா வேலை அதிகமாக இருக்குமா? சாப்பிட்டாச்சு, தோசை சாம்பார். காலையில் எங்கள் அத்தாச்சிக்கும் டீ போட்டேன்னா அவங்க வரவே இல்லை, கோயிலுக்கு போயிட்டாங்க. அதே வச்சுருந்த டீயை எடுத்து சூடு பண்ணி குடிச்சிட்ருக்கேன்.
கோவம் ஏப்பா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இப்படி வருது? ஓவரா. மாலை வரை சொல்லுங்க, மாலை வரை ஃப்ரீயா இல்லை மாலை வரை பிஸியா? அதை மட்டும் சொல்லுங்க. கொசு வந்துருச்சு தீபா, கதவை திறந்து வச்சோம்னா கொசு வந்து. மாலை வரை என்ன சொல்லுங்க? பாப்பாவுக்கு லீவா என்ன? நான் மாடியில் போய் உட்காந்துக்குவா. முதுகு வலிக்குது தீபா. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து முன்னாடியே இறங்க சொல்லிட்டாங்களா, அதில் இது இல்லை, பிளாட்ஃபார்மே இல்லை. அதனால் பெரிய ஸ்டெப்பாக இருக்குமா ரயிலில், அப்படியே குதிச்சுட்டேன். அப்படியே முதுகு அப்போ சுளுக்கு பண்ணது இன்னும் வரல, இன்னும் சரியாக வரல. நான் மேல்படியில் போய் உட்காந்துக்கிறேன். என்னது மாலை வரை? நான் தான் பேசிகிட்டே இருக்கணும், யாருமே மெசேஜ் பண்ணல.